நீங்க வந்து உறுப்பினர் அவர்களே தோட்ட மக்களை பத்தி இனிமேல் பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதை இல்லை சரியா அதனால வெரி sorry. மன்னிச்சு கொள்ளுங்க எனக்கு சற்று முன்பு இதில் கலந்து கொண்டு பேசிய ஒரு உறுப்பினர்கள் குறிப்பிட்டார்கள் இப்பொழுது தண்ணீருக்கும் ஆபத்து வந்து விட்டது என்கின்ற ஒரு பீதி அது மாத்திரமல்ல அதில் எந்த விதமான உண்மை இருக்கின்றது இல்லை என்பதை சற்று நேரத்தில் நாங்கள் இந்த சபைக்கு அறிவிக்கும் இருக்கின்றோம் இந்த சவாரான பீதிகளை ஏற்படுத்துவதுமூடாக எதிர்பார்ப்பது என்னவென்றால் வேறு எதுமில்ல கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டை நாசமாக்கிய எங்களுடைய பொருளாதாரத்தை பூண்டோடு அழித்த அது மாத்திரமல்ல இந்த எங்களுடைய சொத்துக்கள் அனைத்தும் தாங்களுடைய சொத்துக்கள் நினைத்து தாங்களுடைய பாட்டன் பூட்டன் அப்பன் மாமன் மச்சான் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டு அதன் மூலமாக கோடீஸ்வர குபேரர்களாக மாறிய நபர்கள் அவ்வாறான குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பது உம் வாட்ஸ் த தொடர்பிலான பிரச்சனை ஃபார்ம் அ கௌரவ அமைச்சர் அவர்களே நான் ஒரே ஒரு விஷயம் இந்த இடத்துல உங்கள்கிட்ட எடுத்து சொல்லலான்னு இருக்கேன் முழு மரியாதையோடு தான் நான் இதை சொல்லலான்னு இருக்கேன் கௌரவ டி வி சாணக் அவர்கள் வந்து ஆதாரபூர்வமாக நிரூபிச்சாரு ஒரு ரிப்போர்ட் பிரகாரம் குரோமியம் வந்து பத்து எம்ஜியில் இருக்க வேண்டியது பதினாலு எம்ஜியில் இருக்கு அதுக்கு வந்து கௌரவ அமைச்சர் வசந்த சமரசிங் அவர்கள் வந்து நான் இன்னும் கொஞ்சம் நாட்களில் ஒரு நிமிஷம் நான் பேசி முடிச்சிடுறேன் கௌரவ அமைச்சர் வசந்த சமரசிங் அவர்கள் சொல்லியிருந்தாரு நான் திருப்பி அதுக்கு பதில் சொல்றேன் அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம் நீங்க வந்து மறுபடியும் இல்லை உறுப்பினர் அவர்களே What? Okay. உறுப்பினர் அவர்களே தோட்ட மக்களை பத்தி இனிமேல் பேசுறதுக்கு உங்களுக்கு அருகது இல்ல சரியா அதனால வெரி சொரி மன்னிச்சு கொள்ளுங்க நான் உங்களோட வாக்குவாதத்துக்கு இந்த இடத்துக்கு வர இல்ல நானும் அதை தான் சொன்னேன் கேட்டான் அப்காரான பிரீமியம் இருக்குமாக இருந்தா அதன் அது உண்மையாக இருக்கும்போது அது உண்மையை நாங்கள் சொல்றதுக்கு தயார் அதே நேரத்தில் அது அவ்வாறான ஒரு பீதியை எழுப்புகின்ற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது என்பதை தான் சுட்டி காட்டினேனை தவிர வெறுமனே

அப்ப இறுதியாக நான் கூறிக்கொள்வது வேற எதுவும் அப்ப இந்த சட்ட மூலம் என்பது மிகவும் முக்கியமான சட்ட மூலம் இந்த சட்டமூலத்தின் மூலமாக எங்களுடைய புலமை சொத்துக்கள் பாதுகாக்கப்படுவதற்கும் அவைகளை மேம்படுத்துவதற்கு எதுவான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அதே நேரத்தில் இன்றைக்கு விசேடமாக இன்றைக்கு இந்த புலம்பெத்துக்கள் உள்ளடங்கப்படாத அல்லது மக்களால் பார்வைக்கு உள்ளாக்கப்படாத பல்வேறு பொருட்கள் இருக்கின்றது அவைகளும் எங்களுடைய சொத்துக்களாக மாற்றிக்கொள்வதற்கு எதுவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொண்டு அதை போன்ற இன்றைக்கு இந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களை பார்த்து கோழி மாதிரி கொக்கரிக்கின்ற பல்வேறு ஆக்களும் இருக்கின்றார்கள் அதில் ஒரு வருஷம் அண்மையில் எங்களுடைய தலைவர் அனுரக் குமார் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்தார்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் வல்வெட்டு துறையில் இருக்கின்ற மக்கள் மிகவும் அன்பாக வரவேற்றார்கள் வரவேற்று அவர்களோடு உரையாடினார்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டார்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொள்கின்ற போது கருத்து

நாங்களும் உங்களை போன்றி அந்த விளையாட்டெல்லாம் செய்யுமா இருந்தா உங்களுக்கு ஓடுறதுக்கு இடம் பார்த்தாது பிளீஸ் சரியா அதனால வேண்டி உங்களோட இதை கவனமா தக்க வச்சு கொள்ளுங்க சரியா நீங்க நீங்க எடுத்துக்கொண்டு எல்லாத்தையும் பண்ணி பண்ணிக்கொண்டு இருக்கிறதுல அந்த அந்த ஷோ காட்டுறதுல எங்களுக்கு முடியும் சரியா அதனால பிளீஸ் சரியா அதனால வேண்டி உங்களோட அந்த அச்சுறுத்தலுக்கோ உங்களோட அந்த அந்த விளையாட்டுகளுக்கு நாங்கள் இனி இது உங்களுக்கு நீ சந்தர்ப்பம் ஐயா உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் தான் கேள்வி பிரேமதாஸ் எம்தாசோட கேட்டு ஒரு சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொண்டு டைமை பெற்றுக்கொண்டு பேசுங்கள் அப்படி பேசுறது விட்டு போட்டு உங்களுக்கு எதிர்க்கட்சியில கிடைக்க வேண்டிய டைம டைம்மை கேட்டு பெற்றுக்கொள்றதுக்கு முடியல உங்களுக்கு உங்களுக்கு என்று டைம் ஒதுக்கப்பட்டு இருக்கின்றது உங்களுக்கு இந்த எதிர்க்கட்சி இருக்குதுன்னு அந்த எதிர்க்கட்சிக்கு